160 Chepauk கிரவுண்டில் ரொம்ப லோ ஸ்கோர்.
சிம்பிளாக சொல்லணும்னா தோபர் ப்ரோ கட்டிடு சட்டை போட்டேன்.
கோயம்புத்தூர்லேருந்து தோனிக்காக வந்தேங்க. தோனி பார்த்துட்டோம், அதே சந்தோஷம். பட் தோத்துருச்சு, ரொம்ப வருத்தமாக இருக்கு எங்களுக்கு.
Feeling so great. I've been wanting to watch a Punjab match in Chennai for so long.
Bowling அந்த ட்ரிப்பு சரியாக ஒர்க் ஆகல. இது இன்னும் பஞ்சாபுக்கு நம்ம கொடுத்தா போல இருக்குது.
மேட்ச் கொஞ்சம் போராக போயிடுச்சுங்க. எதிர்பார்த்த அளவுக்கு ரன்ஸ் அடிக்கல. இன்னொரு 25 ரன்ஸ் சிஎஸ்கே அடிச்சிருந்தா உறுதியாக ஜெயிச்சிருக்கலாம்.
பத்ரினா பார்க்க வந்தேன், பத்ரினாவே இல்ல.
ஒன் சைடா எடுத்து மேட்ச்.
பிச்செலாம் நம்ம குறை சொல்ல முடியாது, டியூ ஃபேக்டர் அதெல்லாம்.
என்ன அடிக்கிறாங்கன்னே தெரியல ப்ரோ.
தாகூர் இன்னைக்கு எப்படி போட்டார்?
தாக்கூர் அவரை டீம்ல எடுக்கிறதே
ஒரு இன்டென்ட்டே காமிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மேட்சா பவர் பிளேல இன்டென்ட்டே கிடையாது.
மேட்ச் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் வின் பண்ணோம் சிஎஸ்கேன்னு. ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல ரொம்ப
மேட்ச் எப்படி கேட்கலாமா இல்ல நீங்க எந்த மனநிலையில இருக்கீங்கன்னு கேட்கலாம்?
நாங்க கொஞ்சம் மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இருக்கோம்.
அவங்க நல்ல பொட்டன்ஷியல் இருக்கு, ஆனா இன்னும் கொஞ்சம் டீப்பா இருக்கும். முன்னாடி மொயின் அலிலாம் இருக்கான், மொயின் அலி ப்ரெஷர்ல ஆட மாட்டான், அப்போ முன்னாடி இறக்கலாம். அதை விட்டு ஜடேஜா இறக்குறாங்க.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ரொம்ப ஆசைப்பட்டு வந்தோம். பட் அன்பார்ச்சுனேட்லி தெரியல, இன்னும் தெரியல.
தோனியோட என்ட்ரி எப்படி இருக்கு?
லைக் வாஸ் ஹாசம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தோனினா. எங்க ஹஸ்பண்ட் தான் சொல்லணும் அவங்கள பத்தி.
ப்ரோ, தோனி வந்து இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து ரன் ஓடல, கடைசா எல்லாரும் அதை
இல்ல, அது வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஷார்ட்ஸ் மிஸ் ஆகும்ல அவங்க. நான் அதனால ரெஸ்பான்ஸ் எடுத்து ப்ளே பண்ண பார்த்தேன், அவ்வளோதான். வேற
இல்ல, டீம்லயே இன்னும் வந்து ஒரு யாரை எங்க ஆட வைக்கிறது
நிறைய பவுலர் வந்துட்டு சேஞ்ச் ஆயிருக்கு, பேட்டிங் ஆர்டர் வந்துட்டு சேஞ்ச் ஆயிருக்கு ஸ்டார்டிங்ல இருந்து. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மாத்திருந்தா இது நமக்கு மேட்சா இருந்திருக்கும். கூட சொல்ல முடியாது, இருந்தாலும் அவ்வளோதான்.
சிம்பிளாக சொல்லணும்னா தோபர் ப்ரோ கட்டிடு சட்டை போட்டேன். ரொம்ப மட்டமான மேட்ச் ப்ரோ.
ரொம்ப போரா போகுது. ஜெயிக்கலான்னு ஆசையாக வந்தோம். சரி பரவாயில்ல, ஒரு மேட்ச் தான்.
இல்ல, எப்பயுமே மே மாசம் வந்து சென்னை வந்து இது மாதிரி பிச்சு தான் கொடுப்பாங்க. பட் பேட்டர்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆடலையா?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ருத்ராஜை தவிர மீதி யாரும் பெருசாக அந்த அளவுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஆடின மாதிரி தெரியல. But okay, anyway.
போன மேட்ச்ல 1 1 டேரில் மிட்சல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு.
ஆமா, ஆனா இந்த வாட்டி அவரை ஃபர்ஸ்ட்லேயே இறக்கி விட்டுருக்கலாம், ஆனால் இறக்கி விடாத போயிட்டாங்க. தென் அனதர் பார்த்தீங்கன்னா கிங்ஸ் லெவனுடைய பவுலிங்கு சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய பவுலிங் வந்து எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஃபீல்டிங்கும் ஓகே. ஆனால் நம்மள வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்ஃபீல்டு பண்ணுறாங்க. பவுலிங்கும் கொஞ்சம் ரொம்ப ரன்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க.
It was really nice. The match was very good. The only thing is that Punjab supporters were very less.
Okay.
That is the only thing. But
CSK is Chepauk Kottai.
I know. But there is not even a single person.
Okay, you are the one person. But Punjab won.
Yeah, Yeah, I am very happy.
are you happy now?
We are Dhoni fans.
Okay.
Thala fans, right? So we wanted to see him.
Okay.
But disappointed.
Dhoni only came after last 2 overs only.
Last 2 overs, more than usual, right?
Yeah, but he didn't see, just 1-6 only.
1-6 only, but that's fine.
It was good. It was worth it. But I don't think we are going to win the match.
Okay.
So.
And Chepauk is a different feeling.
Yeah,
there's no other No other stadium like Chepauk and Chidambaram Stadium.
So you are expecting Dhoni will win the cup this year or?
Hope so. Hope so.
அதாவது வந்து இது பிச்சில் சரியாக அடிக்க முடியல அவங்களால இப்போதைக்கு. அதாவது இவங்க வந்து ஃபீல்டிங் எடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பவுலிங்கும் சரியில்லைப்பா. பவுலிங் அந்த ட்ரிப்பு சரியாக ஒர்க் ஆகல. இது இன்னும் பஞ்சாபுக்கு நம்ம கொடுத்தா போல இருக்குது.
நாங்கள் இன்னைக்கு எதிர்பார்த்தது வந்து ஸ்பின்னுன்றது ஒரு ஃபேக்டருக்காக தான். அந்த சைடில் சாகரா இருந்தாலும் சரி, நம்மளது ஜடேஜாவாக இருந்தாலும் சரி, மொயின் அலியா இருந்தாலும் சரி. ஸோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு ஸ்பின்னர் கையில் இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாகரோட விக்கெட் வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது ஒரு மேட்ச்ன்ற பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா. பட் ஆனால் நம்மளோட ஸ்பின்னர்ஸ் வந்து செகண்ட் இன்னிங்ஸ்னு வரும்போது பிச்சு டேர்ன் ஆகிறது, டியூ ட்ராப்ஸ் ஃபேக்டர்ஸாக இருக்கட்டும், அந்த பிச்சோட ட்ரைனஸாக இருக்கட்டும், இதெல்லாமே ஒரு ஃபேக்டர் வைக்கும்போது ஒரு 140 170 வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலான்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் இருந்தோம். பட் ஆனால் இவங்க ஆரம்பத்துல இருந்தே ஓகே இது நம்ம மேட்ச் இல்லைன்ற மாதிரி விட்டுட்டு தான் ஆடுறாங்க.
இல்ல, இன்னைக்கு பஞ்சாப் வந்து ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணாங்க. டோனி வரும் லெக் ஸ்பின்னரை கூட்டிட்டு வந்தாங்க. அது எப்படி பாக்க?
கரெக்ட். ஆனால் அந்த ட்ரிக்கை நம்ம யூஸ் பண்ணல. நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த ட்ரிக்கை நம்ம யூஸ் பண்ணியிருந்தா மிஷல், நீங்க சொன்ன மாதிரி மிஷலோட டவுனை வந்து அவங்க போன மேட்ச்ல வந்து அது ஒரு வின்னிங் ஃபேக்டரா இருந்ததுன்னா இந்த மேட்ச்லயும் அதே மாதிரி தான் வின்னிங் ஃபேக்டரா இறக்கி இருக்கணும். அது வந்து திருப்பி அதே 15th ஓவரில் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி 15th over ஒரு விக்கெட் விழுது, 18th ஓவரில் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி 18th ஓவரில் ஒரு விக்கெட் விழுது, சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக தோனியோட என்ட்ரிக்காக ஒரு விக்கெட் விழுதுன்ற மாதிரி ஒரு என்னதான் ஃபிக்ஸிங் இல்லைன்னு நினைச்சா கூட அது ஒரு நம்மளே இழுத்துட்டு போய் ஃபிக்ஸிங்ன்ற ஒரு ஃபீலிங்க்கு தான் வருது.
சென்னையோட பேட்டிங் ஓப்பனர் வந்து கொஞ்சம் நிறைய நேரம் 250 அடிச்சாடி, பட் நிறைய பால் வேஸ்ட் பண்ணிட்டாரு.
மேட்ச் கொஞ்சம் போராக போயிடுச்சுங்க. எதிர்பார்த்த அளவுக்கு ரன்ஸ் அடிக்கல. இன்னொரு 25 ரன்ஸ் சிஎஸ்கே அடிச்சிருந்தா உறுதியாக ஜெயிச்சிருக்கலாம்.
சிஎஸ்கே இன்னைக்கு தோத்துச்சு. ஆனா சிஎஸ்கே தான் 2024 கப் எடு.
பேட்டிங்கும் மிஸ் பண்ணாங்க. 3 மெயின் bowlers இல்லை இன்னைக்கு. So overall target was 20-25 runs less. That is the reason we are losing.
Pathirana பார்க்க வந்தேன், பத்ரினாவே இல்ல.
பதினாறு தான் ஜெயிச்சிருக்கலாம்.
கண்டிப்பா விக்கெட் விழுந்திருக்கும், கண்டிப்பா வின் பண்ணியிருந்திருப்பாங்க.
ஒன் சைடா எடுத்து மேட்ச் அவ்வளோ. இன்னொரு 50 ரன் ஜாஸ்தி அடிச்சிருந்தாங்கன்னா வின் பண்ணிருக்க சான்ஸ் இருந்திருக்கும்.
தோனியோட என்ட்ரி எப்படி இருந்துச்சு?
என்ட்ரியில் ஓகே. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல எகைன் எகைன் ஒரே ஆள் தான் ஆடிட்டு இருக்காரு, மிச்சம் எல்லாம்
இல்ல ட்ரிக்கை மிஸ் பண்றாங்களோ? ஏன்னா போன தடவை டேரில் மிட்சல் ஒன் டவுன் இறங்கி 50 அடிச்சிருந்தாரு.
கரெக்ட். இந்த வாட்டி மொயின் அலில இறக்கல இருக்கலாம், முதல்ல இறக்கிருக்கலாமே, இறக்கவே இல்லையே.
சமீர் ரிஸ்வியை வந்து இம்பாக்ட் பிளேயரா முன்னாடி ஆட வைக்கிறாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்றேனே, ஃபர்ஸ்ட் அந்த மேட்சுக்கு மேட்ச் கேப்டன் தான் ஆடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒன்றும் பர்ஃபார்மன்ஸே இல்லை. சிவம் துபே 2 மேட்ச் ஆடினாரு, இந்த மேட்ச் ஓ not okay.
India team வேற விட்டுருக்காங்க T20க்கு. சிவம் துபே எல்லாம் இம்பாக்ட்
இல்லை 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 இல்லை, he has to prove it. இன்னைக்கு பாருங்க, அவருக்கு பவுலிங்கும் கொடுத்தாங்க, ஒன்றும் பெரிய இம்பாக்ட் இல்லை அது.
You are Punjab fan.
Yeah.
Today a lot of CSK fan. CSK கோட்டை. This is how was feeling?
Feeling so great. I've been wanting to watch a Punjab match in Chennai for so long, and finally.
A few years back, Sam Curran has played for CSK.
Yeah.
Today he's played in Chepauk.
Before that, actually, he played for Kings Eleven.
Punjab, but Chennai people call Kadaikutti Singham. Today he is played against CSK captain in Chepauk. Today He won the match.
Yeah.
How was feeling?
Must be feeling great for him.
Yeah, okay. Shashank Singh is a great.
They didn't do much actually. It was like always in favor of us from the start itself. With the start that Bairstow gave, and after that Rossouw also played really well. And all the bowlers, so the spinners made the difference actually.
நம்மால் ஷாருக் கான் மாதிரி ஆள் இருக்கப்போ நீங்கள் வெளியே இருந்து ரிஸ்வி மாதிரி ஆள் எடுக்கிறப்போ யோசிக்கணும். அவர் ஏதோ ரஞ்சி டிராஃபி ஆடுற லெவல் கூட ஆட மாட்டுறாரு. இன்னைக்கு ஆடின பேட்டிங் பார்த்தீங்கன்னா 22 பால் ஆடி 21 இவ்வளோ தான் அடித்தார். அந்த இடத்துல நம்ம மிச்சில் யாருன்னா இறக்கியிருந்தால் மேட்ச் டர்ன் ஆயிருக்கும். இதெல்லாம் ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ். இது சிஎஸ்கே மிஸ்டேக் தான். இது நீங்கள் 190 200 அடிக்க வேண்டிய ஸ்கோர் ஏன் அவங்க அடிக்கலையா? பிச்செலாம் நம்ம குறை சொல்ல முடியாது, டியூ ஃபேக்டர் அதெல்லாம்.
என்ன அடிக்கிறாங்கன்னே தெரியல ப்ரோ. என் நண்பன்ட்ட கேளுங்க. நாங்கள் இங்கேருந்து மதுரையிலேருந்து இங்கே வந்திருக்கோம். ஆமாம், இருந்திருந்து ஒரே ஒரு தடவை வந்திருக்கேன். அதையும் இப்படி.
அதுவும் டோனி வந்து ஒரே ஒரு சிக்ஸ் தான் அடிச்சாரு. அதுக்கு மேல அவரால் அடிக்கவும் முடியல.
தோனி இன்னைக்கு தேவையில்லாம இந்த சமீர் ரிஸ்வி இருக்கார்ல, அவரை தேவையில்லாம முன்னாடி இறக்கி விட்டதே அது பெரிய தப்பு.
தோனி வரவுமே லெக் ஸ்பின்னரை கொண்டு
அதுதான்
ப்ரோ. வேற வந்து எப்பயுமே வந்து சென்னை பத்தி வந்து ஸ்பின் ட்ராக் தீக்ஷனாவை மிஸ் பண்ணாங்களா இன்னைக்கு? ஏன்னா நல்லா
ஆமா ஆமா, ஏன்னா ராகுல் சாகர் இன்னைக்கு நல்லா தான் போட்டாரு. அதனால வந்துட்டு ஆமா. இன்னொன்னு பத்திரானா என்னன்னு தெரியல.
பத்திரனா இன்ஜூரின்னு சொல்லியிருந்தாங்க.
அடுத்த தடவை
இதே மாதிரி போயிட்டு இருந்தா சென்னை குவாலிஃபை வேற எப்படி டோனிக்கு லாஸ்ட் சீசன் ஆயிரலாம்.
ஆயிரலாம் ப்ரோ. தர்மசாலால அடுத்து திரும்ப போய் அடிக்க தானே போறான்.
கிடைச்சிருச்சு ப்ரோ. லாஸ்ட் பால் பயங்கர சிக்ஸ்.
தல தரிசன கமிட்டி அடுத்த வருஷம் இல்ல, அதுக்கு நம்ம சென்னையை விட்டு கொடுக்க
என்னன்னு சொல்றீங்கன்னா உள்ள எப்படி சச்சின்லாம் இருக்காங்க, மாஸ்டர் மைண்ட்ல இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கலாம். நம்ம எல்லா ஜெர்சில எப்பயுமே சச்சின் லைன் அப்ல இருந்தாலும் சரி, கோச்சா இருந்தாலும் சரி,
கரெக்டா எடுக்காம விட்டாங்க மெயினா.
ப்ரோ ருத்ராஜ் வந்து நிறைய இடத்துல வந்து கேப்டன்சில வந்து இது பண்றாரா? ரிஸ்வி இன்னைக்கு முன்னாடி இறக்குறாரு, டேரில் மிட்செல் இன்னைக்கு ஆட வச்சிருக்கலாம்.
தான் இருக்குது.
அந்த இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சாட்னர் கூட ஆட வச்சிருக்கலாம்.
சென்னை டீம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாய் மாதிரி ஸ்டாண்டர்டா லைன் அப் மாத்தவே மாட்டாங்க. எதை பெர்ஃபார்ம் பண்ணாலும் பண்ணாட்டி சரி, அது ஒரு பெரிய பேக்லாக். அந்த ஸ்ட்ராட்டஜி மாத்தினாவே போதும். கொஞ்சம் வந்து பவர் பிளேல வந்து நம்ம ஒரு 60-70 ரன்ஸ்.
பாரிவள்ளல் தாகூர் இன்னைக்கு எப்படி போட்டாரு?
தாக்கூர் அவரை டீம் எடுக்கவே
ஆனா செல்ல பிள்ளை மாதிரி.
பவுலிங் யூனிட் ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ணணும், இல்லைன்னா கஷ்டம் தான் குவாலிஃபை ஆகிறது. ரகானா குறைஞ்சு மொயினோட ஓப்பனிங் இருக்கலாம்.
சிஎஸ்கே ஒரு 50 ரன் கூட கூட அடிச்சிருந்தா நான் கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாங்க.
சென்னை எப்பவுமே வந்து ஒரு ஸ்பின் ட்ராக் மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு வந்து ஸ்பின்னர் டேரில் மிட்சல் போன மேட்ச் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அவரை பின்னாடி
ஆனா டோனி கொஞ்சம் அவரை முன்னால இறக்கி விட்டுருந்துருக்கலாம். ஜடேஜாவெல்லாம் விட்டுருக்கிறது
இல்ல. இன்னைக்கு பஞ்சாபோட பிளானே டோனி வரும் உடனே லெக் ஸ்பின்னர்ட்ட கொடுத்தாங்க, ஸ்ட்ரகிள் பண்ணாரு.
ஒரு நல்ல அட்டெம்ப்ட், நல்ல அட்டெம்ப்ட், நல்ல ஐடியா. அது
மொத்தமா மேட்ச் எப்படி சார் இருந்துச்சு?
மேட்ச் ஓகே, பட் என்ன ஒரு ஒரு த்ரில் இல்லாம போச்சு.
மேட்ச் கொஞ்சம் ஃபர்ஸ்ட்லேருந்து ரொம்ப போராக தான் போணுச்சு. பேட்டிங்ல கொஞ்சம் நல்லா ஆடி இருக்கலாம் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆக்சுவலி. அப்புறம் வந்துட்டு பவுலர்ஸுமே ஸ்டார் பவுலர்ஸ் இல்லை, கிளீசன் நல்லா பண்ணாப்ல. தாக்கூர் தான் ரொம்ப மோசமாக போட்டுட்டு இருக்காரு.
தாக்கூரை கஷ்டப்பட்டு கொல்கட்டால இருந்தெல்லாம் வாங்கியிருக்கோம்,
அது வாங்காமலே இருந்திருக்கலாம்.
ப்ரோ, நம்ம கடைக்குட்டி சிங்கம் இன்னைக்கு பஞ்சாபுக்கு கேப்டன் பண்ணி ஜெயிச்சிருக்கு. அதை எப்படி
அதுதான் நம்ம வளர்த்த ஆடு நம்ம மாறலே பாஞ்ச மாதிரி ஆயிடுச்சு கடைசியில.
இதை வந்து ஆர்சிபிக்கு தான் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சென்னைக்கு மும்பைக்கெல்லாம்
ஜெயிச்சிருக்கலாம் ப்ரோ. ரொம்ப நான் இதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் சேப்பாக்ல வந்து பாக்குறது. ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கையில தான் வந்தேன். எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க.
தோனியோட என்ட்ரி எப்படி இருந்துச்சு?
அதுதான் வேற லெவல் ப்ரோ. அதுக்கு தான் எதிர்பார்த்தேன். தலை தரிசனம் பக்கா.
எனக்கு ஒரு டவுட், கிரிக்கெட் ஃபேன்ஸா நம்ம இல்லாம எல்லாரும் தோனி ஃபேன்ஸா மாறிக்கிட்டு இருக்கோமான்னு ஒரு இது தோணுது.
அப்படி இல்லை ப்ரோ. எக்ஸாக்ட்லி என்னன்னா தலை வந்து இதான் லாஸ்ட் சீசன், மோஸ்ட்லி லாஸ்ட் சீசன் வராதான்னு தெரியல. அதனால அது தலையை பார்க்க வேண்டியது இந்த சீசன் இந்த இப்போ மட்டும் தான். எல்லார் விக்கெட்டுக்கும் என்ஜாய் பண்றது கிடையாது. தலை வரப்ப மட்டும் தான் என்ஜாய் பண்றாங்க. அதனால வந்து கிரிக்கெட் ஃபேன்ஸாக தான் இருக்கும். தலை வரப்ப அந்த லவ்னால தான் எல்லாருமே பண்றாங்க இல்லையா, யாருமே வந்து மித்த பிளேயர்ஸை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் அந்த மாதிரியான ரீசன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது.
இவங்க ஆக்சுவலாக ஒரு இன்டென்ட்டே காமிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மேட்சாக பவர் பிளேயில் இன்டென்ட்டே கிடையாது. ரஹானேக்கே மறுபடியும் சான்ஸ் தராங்க. அதுக்கப்புறம் மெச்சில் கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரஹானேவை உட்கார வைக்கணும், ரவீந்திராக்கு மறுபடியும் சான்ஸ் தரணும். தீபக் சார் வந்து ஆல்மோஸ்ட் 8-9 மேட்சஸ் விளையாண்டாச்சு, ஒரு சைன்ஸுமே காமிக்கல. அதுக்கு பதில் முகேஷ் சௌதரி கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா எல்லா டீமுமே கரெக்டான காம்பினேஷன் செட் பண்ணுறாங்க, இவங்க இன்னுமே செட் பண்ணலை. பவுலிங்குமே வந்து ரொம்ப பிலோ ஆவரேஜ் தான். ஏன்னா பவர் பிளே இந்த மாதிரி லோ ஸ்கோரிங்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பால் போக போக வந்து ரொம்ப அவ்வளோ பவுன்ஸ் வராது, அவ்வளோ பேட்க்கு வராது. பவர் பிளே தான் மேக்ஸிமைஸ் பண்ணுவாங்க. பவர் பிளேல நல்லா ஸ்விங் பவுலர் தேவை நமக்கு. அந்த அளவுக்கு வந்து ஆமா ஆமா எக்ஸாக்டா ஆமா.
மிஸ் பண்றாங்க. இன்னொன்னு வந்து முஸ்தபிசுர் வந்து இந்த மேட்சோட கிளம்புறாரு.
இல்ல, கிளீசன் நல்லா தான் போட்டார் எனக்கு. நல்ல ஃபேஸ் இருக்கு. ஒரு மிஸ்டர் மிஸ்ஸுக்கு கண்டிப்பா கிளீசனுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்கு.
மேட்ச் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம் வின் பண்ணோம் சிஎஸ்கேன்னு. ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல ரொம்ப
மேட்ச் எப்படி கேட்கலாமா இல்ல நீங்க எந்த மனநிலையில இருக்கீங்கன்னு கேட்கலாம்?
நாங்க கொஞ்சம் மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இருக்கோம். பட் பரவாயில்ல, ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. எல்லாரையும் லைவா பார்த்தது.
டாஸே விழுக மாட்டுது பாவம், அவரும் சிரிச்சுக்கிட்டே
டாஸ் விழுகாத போதே போச்சு மைண்டு. சரி இருந்தா லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் இருந்து பார்த்தாச்சு.
தோனியோட என்ட்ரி எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது. தோனிக்காக தான் வந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் வந்து தூபே ஒன் டவுன் நான் இறக்கியிருக்க கூடாது, தூபேவை இறக்கியிருக்க கூடாது. டேரல் மிச்சல் அவ்வளோ நல்ல பேட்ஸ்மேன். லாஸ்ட் மேட்ச் நல்லா விளையாண்டா பேட்ஸ்மேன். அவரை தான் ஒன் டவுன் வந்திருக்கணும். டூ டவுன் அதுக்கப்புறம் வந்திருந்தா ஸ்கோர் வந்திருக்கும். 210 200 ப்ளஸ் வந்திருந்தா கண்டிப்பாக இந்த மேட்ச் நல்லா ஃபைட்டிங்காக இருந்திருக்கும். 160 சேப்பாக் கிரவுண்டில் ரொம்ப லோ ஸ்கோர்.
அவர் நல்ல பொட்டன்ஷியல் இருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பாக இருக்கணும். முன்னாடி மொயின் அலிலாம் இருக்கான், மொயின் அலி ப்ரெஷரில் ஆட மாட்டான், அப்போ முன்னாடி இறக்கலாம். அதை விட்டு ஜடேஜா இருக்கிறாங்க, ஜடேஜா ப்ரெஷர் நல்லா ஆடுற ஆளு.
கோயம்புத்தூர்லேருந்து தோனிக்காக வந்தேங்க. தோனி பார்த்துட்டோம், அதே சந்தோஷம். பட் தோத்துருச்சு, ரொம்ப வருத்தமாக இருக்கு எங்களுக்கு.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.